லச்சு, சுஜன், போகும்போது சாப்பாடு சாப்பிட்டு போயிடலாண்ணே. மதியம் டைம் வர ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க.
சுஜன், சாப்பாடா? போருடா. பீட்சா சாப்பிடணும் போல இருக்குடா. பீட்சா எப்படியாவது வாங்கி கொடுடா.
அவ்வளோக்கா, நான் பார்த்துக்கிறவா. அம்மா, இந்த எப்பவுமே நீ தானே கட்டுற சாப்பாடு சாப்பிட்றோம். இன்னைக்கு ஒரு நாள் பீட்சா வாங்கிட்டு சாப்பிட்றோம்.
பீஸாவா?
ம்.
மதியானத்துல பீஸாலாம் சாப்பிட நல்லா இருக்காதுடா, உடம்பு வயிறு. என்ன கத்துற?
பீட்சா வாங்கிட்டா.
பீஸா இதெல்லாம் கத்துவியா? நீ கத்து.
ம். ஆ!
கத்தாத, வா வாங்கி தரேன். மானத்தை வாங்குறான். சீக்கிரம் வாங்க, ஆட்டோ.
அக்கா, ஓடி வா, ஓடி வா, பீட்சா சாப்பிட்றதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க, வா.
ரெண்டு பேரும் பிளான் பண்ணீங்களா? சரிதான், ஆட்டோ வந்துடுச்சு.
இவனின் அன்பை அளந்திட எந்த மொழியும் போதாது. இவன் அண்ணன் பாதி, தந்தை மீதி ஆனானே ஆனானே.